வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? முதல்ல நம்ம என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால புருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய மேஷராசி அன்பர்கள் ஒரு பெருத்த பயத்தில் இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வராரு. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியாக வரக்கூடியவர் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. பொதுவாக சனி பகவான் வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனி வயதை பொறுத்து இளம் வயசுனா விரைய சனியா வரும். விரைய சனியா வரக்கூடியவர் கண்டிப்பா சில பல இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுப்பாரு. அந்த சில பல இன்னல்களும் இடையூறுகளும் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, சனியினோட பார்வை வந்து ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல நாட்டமின்மை அப்படின்றது ஏற்படும். குடும்பத்துல சில பல குழப்பங்கள் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி பாருங்க, நம்ம வசதி வாய்ப்பு கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்ப ருணரோக சத்ருஸ்தானத்தை அடுத்து அவர் பார்க்குறாரு. இப்ப இள வயசா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். சின்ன பிள்ளைங்க கடன் வாங்க போகிறது ஒரு 20+ இருக்கீங்க அப்படின்னா கடன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறது அதெல்லாம் வேண்டாம். பெருசாக ஃப்ரெண்ட்ஸை பகச்சிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் வர்றதுனால நம்மளோட ஃபார்ச்சூன் குட் லக் அப்படின்றது கொஞ்சம் குறையும். இது இளம் வயசாக இருந்தால், மத்தியம வயசாக இருந்தால் இதே தான். நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரிய லெவலில் கடன் அப்படின்றது யார்கிட்டயோ வாங்காதீங்க. முடிஞ்ச கடன் வாங்காமல் இருங்க. அப்படி வாங்காம இருக்க முடியல அப்படின்னா வங்கிகள்ல கடன் அப்படின்றது வாங்கிக்கலாம். தனிநபர் கடன் அப்படின்றது வாங்கிக்க கூடாது. அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறையிற மாதிரி தோணும், கவலைப்பட வேண்டாம். நம்மளோட முயற்சி உழைப்பு அப்படின்றத அதிகப்படுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு மத்திய வயசுக்காரர்களுக்கு வந்து பாருங்க, ரெண்டாவது ரவுண்ட் சனி வரும். இதை பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வயது முதிர்ந்தவர்களுக்கு, அதாவது பெரியவங்களுக்கு 50+ 60+ அவங்களுக்கு வர்றது வந்து பாத்தீங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஆக நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வயது வாரியா உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த வயது ரீதியா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மத்தியம வயசுக்காரங்களுக்கு பெருசா ஒன்றும் சொல்லலைங்களேங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. மத்தியம வயசுக்காரர்களுக்கு பொங்கு சனியா வர்றதுனால, ரெண்டாவது ரவுண்டு வர்றதுனால பெருசா நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கடன் விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையா இருந்தா போதுமானது. மூப்பு வயதார ஆள்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, வயோதிகம் அதிகமானவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனம் அப்படின்னு இருந்தா போதுமானது. சரி, இப்ப நான் பேசும்போதே சொன்னேன் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னு. அப்ப இது அந்த 29க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, எல்லா மேஷராசி அன்பர்களும் என்ன பண்ணுங்க, நீங்க முடியும் அப்படின்னா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு அவரோட பிரகாரத்தை சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நள தமயந்தி சரிதம் வரைபடமா போட்டிருக்கோம். அந்த நள தமயந்தி சரிதத்தை அழகா பார்த்துட்டே இருந்தீங்கனாலே கதை புரியும். அது பார்த்துட்டு அம்பிகையை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு சனீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இது மார்ச் 29க்கு முன்னாடியே செஞ்சிடுங்க. அதே மாதிரி இப்பத்துல இருந்தே வந்து பாருங்க, சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனியை எளிமையா இனிமையா எந்த பிரச்சனையும் இல்லாம கடக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
மேஷராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியாக வருகிறார். 12ஆம் இடம் என்றது சனி பகவானுடைய ஆரம்ப கட்டம் சொல்லப்படுது. அப்போது ஏழரை சனி ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏழரை சனி வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். இதில் ஆபத்தோ விபத்தோ மரண கண்டங்களோ ஏற்பட போவதில்லை. ஆனால் விரயங்கள், நஷ்டங்கள், பொருள் நஷ்டம், பண நஷ்டம், உறவு நஷ்டம் இதெல்லாமே நடக்கும். பொருள் நஷ்டம் ஓகே, பணம் நஷ்டம் ஓகே. உறவு நஷ்டம் என்ன? உறவுகள் பிரிவார்கள். கணவன் தான் மனைவியை விட்டு பிரிவார்கள், மனைவி அந்த கணவன் விட்டு பிரிவார்கள். உற்றார் உறவினர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் பிரியக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அவர் உங்களை அனுபவப்படுத்துகிறார். அதுதான் அந்த விஷயம், நல்ல விஷயம். பிரிக்கிறது வந்து தற்காலிக பிரிவு தான், நிரந்தரமான பிரிவு இல்லை. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பிரிவுகள் ஏற்பட போகுது, விரயங்கள் ஏற்பட போகுது, நஷ்டங்கள் ஏற்பட போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே சேமித்து வச்சுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கென்று சேமித்து வச்சுக்கணும். வீண் செலவு பண்ணக்கூடாது. அப்படியே செலவுகள் நீங்கள் பண்ணுவதாக இருந்தால் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சுப செலவுனா என்ன சாமி தெரியலையே அப்படின்றீங்களா? வீடு கட்டணும்னு நினச்சிருந்தீங்களா? இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. வீடு கட்டணும்னு நினச்சா நல்ல நாளாக பார்த்து ஆரம்பித்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதில் அந்த பணம்லாம் போயிடும். அப்போ வீடு உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும் தானே. அல்லது கோல்டு வாங்கி போடலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு விலை பயங்கரமாக ஏறிட்டு போகுது. இன்னும் ஏறிட்டு தான் போகும், இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் இறங்கினாலும் திருப்பி ஏறிடும். அதனால் தங்கம் வாங்குவதில் அக்கறை காட்டலாம். தங்கம் வாங்கி வச்சுக்கலாம். ஏனால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஏழை சனியில் உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் அதிகமாக போகுது. அப்போது தங்கம் வைத்திருந்தால் அதை ஒரு உபயோகப்படுத்தி பணம் பெற்றுக்கொள்ளலாம். அடமானம் வைக்கலாம், விற்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இதை செய்ய வேண்டும். அடுத்ததாக குடும்ப உறவுகளுக்குள்ளே பிரிவுகள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ இருந்தே அந்த குடும்ப உறவுகளுக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், உபசரணையாக இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும். ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டா அதை செஞ்சு கொடுத்துடணும். ஒரு வேலை சொன்னாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிடணும். இப்படிலாம் செஞ்சிடணும். இதே பழக்கத்தை நீங்கள் அந்த சனி பயிற்சி முழுவதுமாக கடைபிடிச்சி வரணும். இப்படிதான் எச்சரிக்கையாக இருக்கிறது சொல்ல வந்திருக்கு. அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக வாங்கிக்கணும். எழுத்து மூலமாக வாங்கி கொள்ள வேண்டும். இதை மட்டும் கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்ததாக கடன்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கடனை வாங்குறதா யோசிக்க இப்படியே பிளான் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்கு எதெல்லாம் கடன் வாங்கலாம், எதுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். கடன் எதுக்கு வாங்குகிறோம்? பணம் பற்றாக்குறை வந்தால் தானே கடன் வாங்குகிறோம். அப்போது அதுக்குண்டான ஒரு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா தையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போவே பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா பார்ட் டைம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை இன்னொரு பிஸ்னஸ் சப்ஸ்டியூட்டாக ஆரம்பிச்சுக்கலாம். வருமானத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணப்பற்றாக்குறை பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வழக்குகள் இருக்கும், வழக்குகள் வரும். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? அதெல்லாம் சமாதானமாக போகணும். அதிகமாக பேச்சு வைக்கக்கூடாது. நீங்கள் உண்டு வேலை ஒன்று இருக்கும். இல்லை வழக்கு நிலுவையில் இருந்தால் அதை ஒத்திப்பட பார்க்க வேண்டும். உங்கள் வழக்கறிஞர்கிட்ட சொல்லணும், தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் கொஞ்சம் அடிக்கடி போகாமல் இருக்கணும். இதெல்லாமே தள்ளி போடக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். அப்படி செஞ்சுக்கணும். எதிராளிகள்கிட்ட எந்த விஷயமும் வச்சுக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பிரார்த்தனை, வேண்டுதல் இதெல்லாம் இருந்தாக்கா கண்டிப்பாக நிறைவேற்றணும். தந்தை வழி உறவு, தந்தையாரை பற்றி ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவர் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தந்தை வழி உறவுகிட்ட பகை வச்சுக்கூடாது. இதெல்லாமே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து செய்து கொண்டால் வருகின்ற சனி பயிற்சியில் நீங்கள் எந்த பாதிப்பு இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இதில்லாமல் சனியோடைய பிரீத்தி செய்து கொள்ளணும். சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு தீபம் ஏற்றி சங்கு புஷ்பங்கள், நீல சங்கு புஷ்பங்கள்னு சொல்லுவாங்க, அதுதான் மலர், அந்த சனி பகவானுக்குரிய மலர். அந்த மலர் சாற்றி கருப்பு அல்லது கருநீலம் இந்த வஸ்திரம் சாத்தி வசதி இருந்தால் அபிஷேக ஆராதனை செய்து அப்படியே வழிபட்டு வரலாம். எல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இதில்லாமல் வாய் வார்த்தை அதிகமாக வைத்துக்கொள்ளக்கூடாது. இது முக்கியமான விஷயமா மேஷராசிக்காரங்க சொல்லப்படுது. இதெல்லாம் செய்து வந்த வேண்டும். தான தர்மங்கள் நிறைய செய்ய வேண்டும். அந்த தான தர்மங்கள் அடிபட்டவங்களுக்கு, விபத்தில் அடிபட்டவங்களுக்கு செய்யலாம். ரத்தம் தேவைப்படுவாங்க. அப்போ உங்கள் ரத்தம் கொடுக்கலாம், இல்லாமல் நீங்கள் அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ரத்த தானம் செய்யலாம். இதெல்லாம் முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி காலங்கள் நீங்கள் நிம்மதியாக அந்த சனி பெயர்ச்சியை கடந்து போக முடியும் சொல்லி, கடைசியாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏற்ற தெய்வமாக துர்க்கை அம்மன், அதில் நவதுர்க்கை இருக்காங்க. நவதுர்க்கை வழிபடலாம். வீரதுர்க்கை, சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, கனகதுர்க்கை, இப்படி வனதுர்க்கை, இப்படிலாம் நிறைய துர்க்கைகள் இருக்காங்க. எல்லா துர்க்கை அம்மனும் வழிபட்டு வந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம், பெரும்பாலும் சனிக்கிழமையிலையும் வழிபடலாம். சனிக்கிழமை அம்மன் வழிபாடு நல்லது தான், அது உண்மையான விஷயம். உக்கிரமான பெண் தெய்வங்களுக்கு எல்லாமே சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனிக்கிழமையில் இப்போ வழிபடலாம், துர்க்கை வழிபடலாம். துர்க்கை அம்மனை பிடித்து கொள்ள வேண்டும், கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த சனி பயிற்சி கெடுப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு நற்பலன்களை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி இந்த மேசராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையான பதிவாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ள மேச ராசி அன்பர்களே, சனியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி, அவர் மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பெயர்ச்சி ஆகிறது. இதுவரை மேச ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருந்த சனி பகவான் தற்போது விரயஸ்தானத்துக்கு செல்கிறார். ஏழரை சனியில் விரய சனி. ஆகவே மேச ராசியினர் உடல் நலனில் கவனமாக இருத்தல் வேண்டும். பண வரவில் தடை தாமதங்கள், தொழிலில் குறுக்கீடுகள் ஏற்படும். அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். ஆக சனி பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்க்கிறார். குரு வீட்டில் நீர் ராசிக்கு சனி பகவான் செல்வதால் வெளிநாட்டவரின் முதலீடுகள் அதிகமாகலாம்.
நமது நாட்டில் முதலீட்டினுடைய வெளிநாட்டுடைய முதலீடு அதிகமாக வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அடுத்து ஏழரை சனியின் ஆதிக்கம் துவங்குகிறது மேசராசினருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். மேசராசிக்கு அடுத்த ராசி ரிஷப ராசி. அங்கு சனியின் பார்வை படுகிறது. ஆகவே சனி பார்க்கும் இடம் கெடுதல். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு சனி பார்வைப்படுவதால் வீட்டில் கணவன் மனைவி அடிக்கடி கருத்து வேற்றுமை, சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. மேசராசி பெண்கள் வாயே திறக்கக்கூடாது, வாய் பேசக்கூடாது. வாரம் ஒரு முறை மௌன விரதம் இருக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் உபவாசம் இருக்கலாம். உடல் நலத்துக்கு நல்லது. கணவருடன் அடிக்கடி சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அடுத்து ஏழாம் பார்வையால் ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். தங்களுடைய ஏழாம் பார்வையாக மேசராசிக்கு ஆறாம் இடமாகிய கன்னி ராசியை பார்க்கிறார். நோய்கள், சில நோய்கள் வந்து விலகும். நோய்களை நல்ல முறையில் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். மர்ம நோய்கள் வரலாம். 10ஆம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். தங்களுக்கு 10ஆம் இடம் தனுசு ராசி. தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த நேரத்தில் தசா புத்தி சாதகமாக இருந்தால் நன்மைகள் நடைபெறும், இல்லாவிட்டால் கஷ்டங்கள் தான். பிறரின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் வேலை பல மடங்கு அதிகரிக்கும். இப்படிப்பட்டவர்கள் பரிகாரம் என்ன? வயது முதிர்ந்தோருக்கு உணவளிக்க வேண்டும். குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ் போன்றவர்களை தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்யலாம். கோயில்களுக்கு பராமரிப்பு செய்யலாம். இவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். கண்டிப்பாக செய்தால் அவர்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். முக்கியமாக கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கும் உதவி செய்தால் மிகவும் நன்மை கிடைக்கும். முடிந்தால் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்தால் சனியினால் ஏற்படும் கெடுதல்கள் அனைத்தும் குறைகிறது. சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். ஏழரை சனியில் விரய சனி என்பதால் கவனம் தேவை. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.
Bakthiglitz channel நேயர்களுக்கு அடியனுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். எங்களுக்கு இரு கண்களைப் போல, என் உயிரைப் போல எங்களுக்கு நேயர் பெருமக்கள் மிக ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வந்துள்ளீர்கள். இதை தொடர்ந்து செய்வதற்கு உங்கள் பாதம் பணிந்து இன்று மிக நாட்களாக வெகு அன்று மிக நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு மகத்தான அரைச்சமாகவே அரைக்கக்கூடாது இல்லைங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் இல்லைங்களா? காலம் அப்படி போயிட்டு இருக்குதுங்களா? அதனால் இந்த தடவை உங்களுக்கு 29/3/2025க்குள் இதை தாங்கள் செய்ய தவறினார் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னா யார் ஆண்டவன்? நம்மை இயக்கக்கூடியவன் ஆண்டவன். யார் ஆண்டவன்? நம்மளுக்கு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் ஆண்டவன். அப்படிப்பட்டவரை நம்ம மறக்கலாகாது இல்லைங்களா? அப்போ 2025 முதல்ல மேச ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மேசராசிக்கு இப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அப்போ மேசராசிக்கு சனீஸ்வரர் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார். எப்போ? 30/3/2029 25 வரை. 29க்கு தான் நான் 29 சொல்லிட்டேன். 29/3னா 30ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 30 வரை மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சம்னு நினைக்காதீங்க. உங்கள் ராசிநாதன் நீச்சம் நினைக்காதீங்க. நீசப்பங்க ராஜ யோகமாக தான் மாறுறாருன்னு உங்களுக்கு நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த 30/3 ஒரு மகத்தானதாக மாறும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக இந்த மாதத்திற்குள்ளாக இந்த 29/3/25க்குள் கண்டிப்பாக உங்களுடைய சுருக்கமாக இந்த வளவல் குழலுப்பே வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு, இவங்களை மட்டும் குலதெய்வத்துக்கு 5 விளக்கு போடுங்க, இழுப்பெண்ணெயில் போடுங்க. அதை கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக மறிக்கொழுந்து மனோன்மணியம் கிடைக்காது, மறிக்கொழுந்து வந்து வாசம் பண்ணுங்க. அதை போட்டு நல்லா வணங்கிக்கோங்க. அதுக்கடுத்தது குலதெய்வத்தை வணங்கிட்டீங்களா, அதுக்கடுத்து பிள்ளையார். பிள்ளையாருங்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள், ஏகப்பட்ட பாராயணங்கள், ஏகப்பட்ட பதிகங்கள் இருக்கின்றன. அதில் மிகவும் உயர்ந்தது இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு யாருக்கு? மேசராசி, கடகராசி, இனி வரக்கூடிய சிம்ம ராசி, இனி வரக்கூடிய கும்பராசி, இனி வரக்கூடிய மீன ராசி, இவங்க எல்லாத்துக்குமே விநாயகருடைய காரிய சித்தி மாலை. விநாயகருடைய காரிய சித்தி மாலை அவருடைய அனுகிரகம் அன்றி உலகில் எல்லாமும் நடக்காது. எனவே தயவு செய்து அந்த அனுகிரகத்தோட விநாயகர் வழிபாடை நல்லா வணங்குங்க. இதை தவறவே தவறாதீங்க மேசராசி நேயர்கள். ஏன்னா 30/3க்கு மேலே உங்கள் வயதை பார்த்துக்கோங்க, உங்கள் வயதை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய தசாபுத்தி. இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான கருத்துக்கள், பொதுவான ப்ரிடிக்ஷன் தான். உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே மேசராசி நேயர்களுக்கு இப்போ குலதெய்வம் சொல்லியாச்சு, பிள்ளையார் சொல்லியாச்சு, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இந்த சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட இந்த வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சந்திர திசையில் சனி புத்தியா, சந்திர திசையில் ராகு புத்தியா, சந்திர திசையில் கேது புத்தியா, குரு திசையில் புதன் புத்தியா, சூரிய திசையில் சுக்கிர புத்தியா, இதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதை நினைவுபடுத்தி கொண்ட இந்த மேற்கண்ட நேரங்களில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நேரங்களில் திருமணத்தை கூட தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த அளவுக்கு மிகவும் கடுமையான பகை, அந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட பகை. அந்த பழமொழி கிராமத்தில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அன்னையை பட்சாம திண்ணையப்ப காளியாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதனுடைய பலன். அந்த அளவுக்கு கொடூரமான பகை. அப்போ உங்களுடைய தசாபுத்தி, உங்கள் லக்கணம், உங்களுடைய ராசிக்கு, மேச ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி நீச்சம், அது நமக்கு தெரியுது. ஏன்னா மேச ராசியை பற்றி சொல்கிறோம், அப்போ நீச்சம்னு தெரியுது. அப்போ 2க்குரிய சுக்கிரன் இங்கே இருக்கார், 2க்கும் 7க்குரிய சுக்கிரன் இங்கே இருக்கார், 3க்கும் 6க்கும் இருக்கக்கூடிய ருணம் சத்துருஸ்தானத்துக்குரிய புதன் எங்கே இருக்கார். எல்லாத்தையும் அனுசரிக்கணும். அப்படி அனுசரித்து வந்தால் நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த 29/3/2025க்குள் மிக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தயவுசெய்து இதை நீங்கள் மறக்காதீங்க. மேலும் மேசம், சிம்மம், கடகம், சிம்மம், கும்பம், மீனம் இவங்களுக்கு கருங்குவளை மலரையும் வன்னி இலையும் எப்போதுமே நீங்கள் மறக்காதீங்க. கருங்குவளையும் வன்னி இலையும் எந்த காலத்திலையும் எப்போதும் மறவாமல் ஈஸ்வரன் சனீஸ்வரனுக்கு நீங்கள் வன்னி இலையும் போடலாம், பிள்ளையாருக்கு வன்னி இலையில மாலையும் கட்டி போடலாம். இதை செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில், உங்களுடைய ரியல் எஸ்டேட்டு, உங்களுடைய பொறியியல் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய வெளிநாடு சம்மந்தப்பட்டது, உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்டது, புத்திரபாகியம் சம்மந்தப்பட்டது, அத்தனைக்கும் ஒரு நல்ல விமோச்சனம், அத்தனைக்கும் நல்ல ஒரு எதிர்காலம், அத்தனைக்கும் நல்ல ஒரு குறிக்கோளாக உங்களை வந்து கேட்குங்க. உங்களை வந்து கேட்கும். ஐயா சொல்லியிருக்காங்க, சுவாமிஜி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் அப்போ நமக்கு இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. நிச்சயமாக இதை செஞ்சு கொண்டு வந்தால் இந்த 30/3 29ன்னு வேண்டாம், 29ன்னா ஒரு நாள் நமக்கு அள்ளி கொடுக்க போகிறதில்ல. என்றைக்குமே சனீஸ்வரர் மெதுவாக தான் பல நன்மை செய்வார். தீமையை செய்தாலும் அந்த மாதிரி தான் செய்வார். அப்படி செய்து வந்தால் மேசராசி நேயர்களுக்கு 2029 ஒரு மகத்தானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.